குரட்பா உண்டு. அது உலகியில் சொன்னார் வள்ளுவ பெருமான். ஒரு தலைவன் ஒரு தலைவி. இந்த தலைவன் அந்த தலைவியை பார்க்கிறான், அந்த தலைவியும் அந்த தலைவனை பார்த்தாள். எனவே அவன் மனதுக்குள்ளே ஒரு லேசாக ஒரு காதல் அப்படிங்கிற ஒன்று ஏற்படுகிறது. அதுக்கு நோய் என்று பெயர். அது இலக்கியத்தில் அதுக்கு பசலை நோயின்னு பேருங்க. நாளைக்கு பார்க்கணும், இன்னும் காணலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இன்னும் வரலையே இன்னும் வரலையேன்னு பார்த்துருப்போம். ஒரு ஏக்கத்தோடு பார்ப்பது பசலை நோயின்னு பேர். சரி, நேற்று பார்த்தாள், இன்னைக்கு இன்னும் பார்க்கல. இப்போ இந்த நோய் எப்போ தீரும்? மீண்டும் பார்த்தா தீரும். இதுதான் அதுக்கான மருந்து. அப்போ அதை எப்படி வள்ளுவர் ஒரு கண்ணில் பார்த்து புண்ணாயிற்று, என்ன பண்ணும்? இன்னொரு கண்ணில் பார்த்தா சரியாயிடும். இது இலக்கியம்ங்க. இது வள்ளுவ பெருமான் காட்டிய இலக்கியம். அப்ப ஒரு புண்ணுக்கு மருந்து எது நீங்கள் நம்ம பார்க்க அந்த நோக்கில் பார்க்குறோம். அவன் தலைவனுக்கு ஒரு புண் ஏற்பட்டு விட்டது, அதுக்கு மருந்து எதுன்னு கேட்டா அவள் பார்வைதான் மருந்துன்னு சொன்னான் இல்லையா? அந்த மாதிரி நோயில் கிடக்கிற நமக்கு எது மருந்து? குருநாதனுடைய பார்வைதான் மருந்து. ஒரு தலைவிக்கு தலைவனுக்கு தலைவியின் பார்வை மருந்தாகுமானால் ஒரு ஆன்மாவுக்கு குருநாதன் பார்வை மருந்தாகும் அல்லவா?